பிக் பாஸ் லைவ்ல கிட்டத்தட்ட ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட் கேப்டன்சி டாஸ்க் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் நடக்கிற வரையும் உழுந்து உழுந்து சிரிச்சு வேற லெவலா விளையாடி பிக் பாஸே வந்து புகழ்ந்து தள்ளினார். ஒன் ஆஃப் the best டாஸ்க்ன்ற மாதிரி புகழ்ற அளவுக்கு டாஸ்க் விளையாடினாங்கன்னா அதுக்கு அங்க போன பிளேயர்ஸ் தான் மெயின் காரணம் அப்படின்றத சொல்றேன். யார் யார் அங்க கூட விளையாடுனாங்களோ அதை அவ்வளோ அழகா விளையாடி எடுத்துட்டு போயிருக்காங்கன்றதால தான் இந்த டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்கா தோணி இருக்கு அப்படின்றதான் மொதல் விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, அமித் கேப்டன் ஆயிட்டு சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றத நம்மளால கிளியர் கட்டா பார்க்க முடியுது. அடுத்து லைவ்ல நடந்த சில விஷயங்களையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவி நீங்க பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். எனக்கு என்னமோ இந்த வாரம் கோர்ட் டாஸ்க் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அந்த டாஸ்க் நடக்கும், கேப்டன்சி டாஸ்க் நடக்கும்போது ஆக்டிவிட்டி ஏரியாவை சுத்தி சுத்தி பார்த்துருந்துருப்பீங்களே, மேலே ஏதோ பேப்பர் ரோல் மாதிரி இது பண்ணிட்டு அங்க வந்து ஸ்லாப்ஸ் எல்லாம் நிக்க வச்சிருந்தாங்களே, அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? பிக் பாஸ் கோர்ட் டாஸ்க் நாளை வரப்போகுது அப்படின்றது மட்டும் அந்த இதை வச்சு நம்மளால கணிக்க முடிகிறது. ஆஹா, அப்ப இந்த வாரமும் பிசிக்கல் டாஸ்க் இல்ல, வாதம் விவாதம் அப்படின்ற மாதிரியே எடுத்துட்டு போயிருவீங்க அப்படித்தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்ப பல சம்பவங்கள் நாள்ல இருந்து இருக்க போகுது அப்படின்னு எல்லாம் ஆவலுடன் angel versus demon, angel versus demon நினைச்சிட்டு இருந்தா இப்படி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, டாஸ்க்குள்ள போவோம். அந்த டாஸ்க்ல போன இதுல 3 பேர் எவிக்ட் ஆயிருந்தாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் எவிக்ட் ஆனாரு. அதுக்கப்புறம் இருக்கிற 3 பேர் ஆதிரை, திவ்யா மற்றும் அமித். இந்த 3 பேர் விளையாடும் போது திவ்யா தாங்க வேற லெவல். இந்த டாஸ்கை ஃபன்னியா எடுத்துட்டு போனது வேற மாதிரி விழுந்து விழுந்து சிரிக்கிறது திவ்யாவால தான். ஆனா திவ்யாக்கு அந்த பாயிண்ட் ரிப்பீட்டடா பேசுறாங்களே அந்த ஒரு விஷயத்த ஓரம் கட்டிட்டு தள்ளி போய் வச்சுட்டு திவ்யாவை பிளே பண்ண விட்டு இந்த ஃபன்னி சைடை காமிச்சாங்கன்னு வச்சுங்களேன், குவியும். அந்த அளவுக்கு ஒரு அவங்க என்டர்டைன்மெண்ட் அவ்வளோ சிரிக்கிற மாதிரியும் ஜாலியா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்க்க வைக்கிற ஒரு திறமை தான் ஸோ திவ்யா கிட்ட இருக்கு. அதை அழகா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுல குறிப்பா சொல்லணும்னா திவ்யாவை பொறுத்தவரையும் அதுல 2-3 இடத்துல இப்படி போய் இடிச்சுக்கிட்டாங்க. அதை இடிச்சது கூட கம்ப்ளைண்ட் பண்ணாம அங்க பிரதர்சனம் பண்றேன், வெயிட் பண்ண ஆதிரை அங்க பிரதர்சனம் பண்றேன்ற மாதிரி வந்து இதுல குறிப்பா திவ்யா ஒரு ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தினாங்க. அந்த முக்குல போய் உட்காந்துக்கிட்டே அந்த ஸ்லாப்பை ஹோல்டு பண்ணி நிக்கிறது, அந்த ஸ்ட்ராட்டஜியை ஆதிரை காப்பி அடிச்சு அதை பயன்படுத்திட்டாங்க. அதை காப்பி அடிச்சுட்டு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜில என்ன பண்ணிட்டாங்க, பாலை எடுத்து வச்சுட்டு ஆதிரை தேட வராங்க. ஒரு பக்கம் திவ்யா தேட வராங்க. ஸோ பால் ஆதிரை கிட்ட இருக்கு. திவ்யா வந்து அந்த பொசிஷன்ல இருக்கும்போது பால் இப்படி மேலே தூக்கிட்டு அங்க ஒரு சீன் பண்ணியிருந்தாங்க. ஆனா திவ்யா அன்இன்டென்ஷனலி ஃபன்னுங்க, ஃபன்னுனா ஃபன்னு, அந்த அளவுக்கு ஒரு ஃபன்னா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது ஆனஸ்டா ஒத்துக்கணும். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஆனா திவ்யாவோட ஃபன்னி செக்மெண்ட் 2 ஆல்ரெடி அன்னைக்கு நைட்டே செம ஃபன்னு. இன்னைக்கு இந்த சைடை காட்டலான்னு நினைக்கிறேன் திவ்யா. அப்ப எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் the பர்சன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக அடுத்த 2 பேரா, அந்த 2 பேர் போகும்போது பாத்தீங்கன்னா அதுல குறிப்பா ஆதிரை, அமித். ஆதிரை அந்த ஒரு பால் எடுத்துன்னு போய் திவ்யாவோட பிளான்ல வச்சாங்க. ஆனா அமித் வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு பாலை புடிங்கிட்டாரு. ஆதிரை ஒரு பக்கம் அமித் வயிற்றுல புடிச்சுன்னு தொங்கு தொங்கு தொங்குன்னு அவங்களும் பாலை வாங்குறதுக்கு அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. சூப்பரா இருந்துச்சு. ஸோ இதுல போன பெண்கள் எல்லாமே செமையா விளையாடினாங்க. கனியா இருக்கட்டும், கனி சுபிக்ஷா அந்த அளவுக்கு காட்டல, பட் கனி சூப்பரா இருந்தது. அப்புறம் அரோரா, ஆதிரை, திவ்யா இவங்கெல்லாம் பக்காவா விளையாண்டாங்க, வேற மாதிரி விளையாண்டாங்க. பட் அமித்தோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகி அமித் டிசர்வ்ஸ் that captaincy அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் பிக் பாஸ் வந்து அமித்தை பாராட்டிட்டு ஒரு விஷயத்த மட்டும் ஹைலைட் பண்ணார். ஆதிரை, உங்களோட முழு பொட்டென்ஷியலை காமிச்சிருந்தீங்க, சூப்பர் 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 அப்படின்னு சொல்லிட்டு very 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 well played அப்படின்ற ஒரு வார்த்தையை பிக் பாஸ் சொல்லியிருந்தார். இந்த டாஸ்க் எல்லாருமே ரொம்ப ரசிச்சு என்ஜாய் பண்ணி பார்த்தோம், அந்த அளவுக்கு ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அப்படின்றத பிக் பாஸே தன்னுடைய வாயிலிருந்து பாராட்டு கொடுக்குறாருன்னா அந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ண அந்த 8 பேர், அந்த டாஸ்க்ல பங்கேற்ற 8 பேருக்குமே போய் சேரும் அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ஃபன்னி டாஸ்கே ஃபன்னியா எடுத்துட்டு போனாங்க அந்த 8 பேரும். அந்த பெருமை அவர்களுக்கு சேர வேண்டும் அப்படின்றத பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த வீட்டிலேயே பல பேர் இருக்காங்க, ஃபன்னி டாஸ்க்கை கூட ஃபன்னியா விளையாடாம வேற மாதிரி பண்ற கேட்டகரிஸும் இருக்குது. ஸோ அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதனால இங்க சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த ஒரு டாஸ்க். இல்லாத வந்தா எப்படி இருக்கு, இருந்து விளையாடினா அந்த டாஸ்க் எப்படி இருக்குன்னு ஜஸ்ட் திங்க், அவ்வளவுதான். அடுத்து அமித் கேப்டன் ஆயிட்டாரு, எல்லாம் சொல்லியாச்சு. வந்து டீமை பிரிக்கும் போது அந்த டீமை பிரிக்கிறார். இதுல குறிப்பா அரோரா அதுக்கு முன்னாடியே என்ன இது குக்கிங் டீம்ல போட்டுறாதீங்க, யார் கேப்டனாலும் குக்கிங் டீம்ல போட்டுறாதீங்க, இது என்னது இது? இப்போ ஆல்ரெடி இது ஒரு உங்க மேல ஒரு பழி இருக்குது. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றேன், 10 வாரமா குக்கிங் டீம்ல போகாத 2 நபர்கள் இருக்காங்க. ஒன்னு விக்ரமே, ரெண்டாவது அரோரா. இந்த 2 பேருமே குக்கிங் டீம்ல போவே இல்லை, போவே கிடையாது. இந்த இடத்துல வந்து போட்டுறாதீங்கன்னு சொல்றாங்க. அங்க கேப்டன்சி நடக்கும் போதே சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து இவர் வராரு, வந்து டீம் பிரிக்கும் போது கூட 6 பேரை செலக்ட் பண்ற கிச்சன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு கனி, எஃப்ஜே, கமருதீன், சாண்ட்ரா, விக்ரம் 5 பேரை செலக்ட் பண்ணிட்டாரு. 6வது ஆள் யாரு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா ரம்யா அப்படின்ற பேரை சொன்னோன்னு அரோரா தப்பிச்சுனாடா டே எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உடனே ரம்யா அரோரா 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 அப்படின்னு போட்டு கொடுத்தோன்னே திரும்ப பாயிண்ட்டை பிடிச்சிட்டு அரோரா. தன்னிச்சையா முடிவு எடுக்கணும், இந்த மாதிரி சொல்லி வச்சுலாம் பண்ணக்கூடாது, தன்னிச்சையா முடிவு எடுக்கணும்ன்ற மாதிரி அந்த இடத்துல அரோரா இவர் வாயை விட அரோரா எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதைத்தான் அமித்தும் சொன்னாரு, கிச்சன் டீம்ல வேலை பார்க்கல இதெல்லாம் பார்க்கலன்னு. கரெக்டா அந்த இடத்துல பயன்படுத்திருக்கணுமா, அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடுச்சு. எனக்கு புரியல, எல்லாரும் வேற வேலையை பார்க்கணும், கிச்சன் டீம் போய் வேலை பார்க்க மாட்டேன்ற மாதிரி அரோரா சொல்றதுக்கு மற்ற டீம் வெஷல்ல உங்களுக்கு ஏதோ கையில காயம் இருக்கு இது இருக்குன்றது நியாயமா இருக்குங்க, ஒத்துக்கிறேன். கிச்சன் டீம்ல ஏன் போய் வேலை செய்ய முடியாது, கட் பண்றது கூட முடியாதா என்ன? That was worst. அது வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது, அது ரொம்ப தவறான செயல் அரோரா அவர்களே. எல்லாரும் எந்த வேலையும் பார்க்கணும். அடுத்து என்ன பண்றாங்க, வெசல் டீம்ல வினோத், சுபிக்ஷா, பாரு அண்ட் ஆதிரை வெசல்ல. ஹவுஸ் கிளீனிங்ல சபரி அண்ட் அரோரா, பாத்ரூம்ல இருந்து திவ்யா வேணா. இப்போ அரோரா என்ன சொல்றாங்க, இது இவ்வளோ பெருசா இருக்கு, எப்படி க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னும் போது பாத்ரூம் டீமும் இதுவும் க்ளீன் பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணலான்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து அமித்தோட மெயின் ரூல் என்னன்னா, இந்த வாரம் அக்கௌண்டபிலிட்டி ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க வேலை என்ன பண்ணிருக்கீங்கன்னு ரிப்போர்ட் பண்ணுங்க. ரிப்போர்ட் பண்ணி யாராவது வேலை பார்க்கலன்னா அவங்கள வந்து நான் பண்ண வைக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு வேலை அதிகமா இருக்காது, பேர்டன் அதிகமா இருக்காது அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. ஸோ குறிப்பா காலையிலேயே வந்து கிச்சன் டீம் என்ன டிஷ் பண்ணணும் ஏது பண்ணணுன்றது காலையிலேயே இன்ஃபார்ம் பண்ணிக்கலாமா. அந்த காய்கறிகள் நீங்க முன்னாடி வைக்கிறீங்களோ பின்னாடி வெட்டுறீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்து சேரணும் அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. வெசல் டீமும் அதே தான். வெசல் டீம் என்ன பண்ணணும்னா சாப்பாடு சமைச்சது பிறகு தான் கழுவணும்னு அவசியம் கிடையாது. சாப்பாடு சமைக்கும் போதே பாத்திரம் வந்தா அதை வச்சு நீங்க கழுவணும் அப்படின்ற ஒரு ரூலையுமே போட்டிருக்காரு. அடுத்து வாஷ்ரூம் டீமும் பாத்ரூம் டீமும் அதே. ஓகே, அதுல மைக்கு போடாத இஷ்யூக்கு என்னன்னா ஆல் the பர்சன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஒன்று ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்களே எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும், அந்த ஒரு ரூலை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு அதுல ஒரு கமர்ஷன் ஒரு இனோவேஷன் கொடுத்தாரு. ஸோ நம்ம மைக்கு போய் சாரி கேட்கும் போது எல்லாரும் அவங்கள பாராட்டி புகழணும், பாராட்டி புகழ்ந்தா நல்லா இருக்கும், ஒவ்வொருத்தரை பத்தி ஒரு பாராட்டுகள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். அடுத்து தூங்க வரல அப்படின்னும் போது லிவிங் ஏரியாவுக்கும் வந்து நிற்பாங்க. இன்னொரு பக்கம் தூங்குற இடத்துலயே அந்த இடத்துல வந்து சிட் அப் பண்ணணும், அப்படியே நிற்கணும், அப்படியே ஒரு பொசிஷன்ல ஒரு 30 செகண்டுக்கு நிற்கணும் அப்படின்றதையும் அவங்க தனியா இருந்தாலும் அவங்க பண்ணணும். கூட யாராவது அங்க ஒரு 5 பேர் நின்றுட்டு அதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த 5 பேரும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்ற ரூல். அப்படி போட்டா நீங்க அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி எழுப்புவீங்க, அவங்களும் தூங்க மாட்டாங்க, நீங்களும் உஷாராயிடலாம் அப்படின்றத சொல்றாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த போட்டோ வந்து அவர் போட்டோவை எடுத்துட்டு போய் இது பண்ணிடுறாரு. லாஸ்ட்லி அந்த டீம் கிச்சன் டீம் இருக்குல்ல, 2 3 வேலை 2 வேலையா பிரிச்சுக்கலாம், 6 பேர் இருக்கிறதால 2 கேங்கா பிரிச்சுட்டாங்க. Sandra and FJ, Sandra, Ramya மற்றும் கமருதீன் இவங்க ஒரு வேலை குக் பண்ற மாதிரியும், கனி, எஃப்ஜே மற்றும் விக்ரம் இவங்க ஒரு வேலை குக் பண்ற மாதிரி. ஸோ காலைல கனி டீம் சமைச்சா மதியம்னா சாண்ட்ரா டீம், அதுக்கப்புறம் இன்னொரு டீம் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் அதான் ஒரு வேலை விட்டு ஒரு வேலை அப்படின்ற மாதிரி டிசிஷன் எடுத்திருக்காங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.